உபவாசம், சுய தாழ்மைக்காக உபவாசம். ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் வைத்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான சில திறவுகோள்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வாரம் நான் உங்களுடன் தொலைந்து போன சாவியை பற்றி பகிர்ந்து கொள்கின்றேன். இது வேதத்தின் எல்லா பக்கங்களிலும் காணப்படுகிறது. இருப்பினும் கிறிஸ்தவ திருச்சபையால் எப்படியோ அது ஒதுக்கி வைக்கப்பட்டும் இடம் தவறி வைக்கப்பட்டும் உள்ளது. அது எதை பற்றி என்று நிறைய யூகங்களை கொடுத்தாலும் என் மனதில் இருப்பதை நீங்கள் சொல்வது சந்தேகம்தான். அதனால் நானே உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். இந்த வாரத்திற்கான எனது கருப்பொருள் உபவாசம் ஆகும். முதலில் உபவாசம் என்பதற்கு நான் புரிந்து கொண்ட ஒரு எளிய விளக்கத்தை உங்களுக்கு தருகிறேன். உபவாசம் என்பது ஆவிக்குரிய நோக்கங்களுக்காக தன்னிச்சையாக உணவை தவிர்ப்பதாகும். நான் அதை மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன். உபவாசம் என்பது ஆவிக்குரிய நோக்கங்களுக்காக தன்னிச்சையாக உணவை தவிர்ப்பதாகும். சில நேரங்களில் மக்கள் உணவை மட்டுமல்லாமல் தண்ணீரையும் தவிர்த்து விடுவார்கள். ஆனால் அது ஒரு விதி அல்ல, விதி விலக்காகும். பொதுவாக அது உணவை தவிர்ப்பதாகும். மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் உபவாசம் இதற்கு ஒரு உதாரணமாகும். அவர் தம்முடைய ஊழியத்தை வெளிப்படையாக தொடங்குவதற்கு முன்பு வனாந்திரத்தில் உபவாசம் இருந்தார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இவ்வாறு கூறுகிறது: அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த இரவு பகல் 40 நாட்களும் அவர் தண்ணீரை தவிர்க்கவில்லை என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் தண்ணீர் இல்லாமல் சிறிது நேரம் உபவாசம் இருக்கிற எவருக்கும் பசி எடுப்பதற்கு முன்பு மிக விரைவில் தாகம் உண்டாகும் என்பதை அறிவீர்கள். எனவே வேதவசனம் அவருக்கு தாகம் உண்டாயிற்று என்று சொல்லாமல் அவருக்கு பசி உண்டாயிற்று என்று சொல்கிறது. இது இயேசு கிறிஸ்து தண்ணீரை தவிர்க்காமல் உணவை தவிர்த்தார் என்பதை குறிக்கிறது. சமகால கிறிஸ்தவர்கள் பலருக்கும் உபவாசம் பழக்கமில்லாததாகவும் பயமுறுத்துவதாகவும் தோன்றுகிறது. இருப்பினும் இது விசித்திரமாக இருக்கிறது. உபவாசத்தை தேவனுடைய பிள்ளைகள் தவறாமல் கடைபிடித்திருப்பதை வேதத்தின் பதிவு சொல்கிறது. மேலும் இது உலகத்தின் முக்கிய பிற மதங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகுதியாகும். உதாரணமாக இந்துக்கள் விரதம் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் விரதம் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் நோன்பு இருக்கிறார்கள், இன்னும் பல. இன்று உபவாசத்தை பற்றி பேசும் பல வேதாகம பகுதிகளை குறிப்பிடப் போகிறேன். மேலும் உபவாசத்தின் அடிப்படையான ஆவிக்குரிய நோக்கத்தை விளக்கப் போகிறேன். முதன்மையாக உபவாசத்தின் நோக்கம் நம்மையே தாழ்த்தி கொள்வதாகும். இது தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவதற்காக தேவனால் நியமிக்கப்பட்ட ஒரு வேதபூர்வமான வழிமுறையாகும். வேதம் முழுவதும் தேவன் தம்முடைய மக்கள் தமக்கு முன்பாக தங்களை தாழ்த்த வேண்டும் என்றே எதிர்பார்க்கிறார். இதை வலியுறுத்தும் பற்பல வேறுபட்ட வேத பகுதிகள் இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டிலிருந்து 4 மேற்கோள்களை மட்டுமே காட்டுகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், ஆகையால் இந்த பிள்ளைகளைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். இந்த அனைத்து வேத வசனங்களில் ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால், நம்மை தாழ்த்துவதற்கான பொறுப்பு நம்மீது வைக்கப்பட்டுள்ளது. நாம் அதை தேவனுக்கு மாற்ற முடியாது. தேவனே என்னை தாழ்மையாக்குங்கள் என்று தேவனிடம் ஜெபிப்பது வேதபூர்வமற்றது. ஏனென்றால் வேதத்தில் எப்போதும் உங்களை தாழ்த்துங்கள் என்றே தேவனுடைய பதில் திரும்பி வருகிறது. இப்போது தேவன் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று மட்டும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நம்மை தாழ்த்துவதற்கான ஒரு குறிப்பிட்ட நடைமுறை வழியை வேதத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். சங்கீதம் 35:13 தாவீதின் வார்த்தைகளிலும் சாட்சியிலும் தொடங்குகிறேன். அவர் சொல்கிறார், நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன். எனவே தாவீது தனது ஆத்துமாவை தாழ்த்தவும் தன்னை தாழ்த்தவும் பயன்படுத்திய வழி உபவாசமாகும். தேவனுடைய மக்கள் இந்த வழியில் தங்களை தாழ்த்திய சில வரலாற்று உதாரணங்களை இப்போது பார்ப்போம். முதலில் நாம் எஸ்றா 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனம் வரைக்கும் திருப்புவோம். இங்கே பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு திரும்பும் சிறையிருப்பில் இருந்த யூதர்களின் குழுவை எஸ்றா வழிநடத்தி போகிறார். கொள்ளையர்களால் சூழப்பட்டதும் எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டதுமான நாட்டின் வழியாக செல்வதற்கு ஒரு நீண்ட கடினமான பயணம் அவர்களுக்கு முன்பாக இருந்தது. அவர்கள் தங்கள் மனைவிகளையும் குழந்தைகளையும் அழைத்து சென்றார்கள். ஆலயத்தின் புனிதமான பாத்திரங்களையும் தங்களுடன் எடுத்து சென்றார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான பயணம் மிகவும் அவசியமாக இருந்தது.
எஸ்ராவுக்கு 2 மாற்று வழிகள் இருந்தன. அவர் பெர்சிய ராஜாவிடம் படை வீரர்களையும் குதிரை வீரர்களையும் வேண்டிக் கொள்ளலாம், அல்லது தேவனை நம்பலாம். அவர் தேவன் மீது நம்பிக்கை வைக்க தேர்ந்தெடுத்தார். அவர் இவ்வாறாக சொல்கிறார், அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாகவே இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலக்குகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அருளினார். உண்மையில் எஸ்ராவுக்கு அங்கே 2 மாற்று வழிகள் இருந்தன, மாம்சத்துக்குரியது அல்லது ஆவிக்குரியது. அவர் மாம்ச பிரகாரமானவர்களை நாடி படை வீரரையும் குதிரை வீரர்களின் கூட்டத்தையும் கேட்டிருக்கலாம். அது பாவமாக இருந்திருக்காது. ஆனால் அது குறைந்த அளவிலான விசுவாசமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் ஆவிக்குரியதை தேர்ந்தெடுத்தார். தேவனை நோக்கி பார்க்கவும் தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவியையும் பாதுகாப்பையும் நாடவும் தேர்ந்தெடுத்தார். இதை செய்வதற்கான வழியை அவர் அறிந்திருந்தார். அவரோடே இருந்த இஸ்ரவேலர்களும் அந்த வழியை அறிந்திருந்தார்கள். அது அவர்கள் ஏற்கனவே புரிந்து கொண்ட ஒன்றாகும். அவர்கள் உபவாசம் இருந்தது. தேவனுக்கு முன்பாக தங்கள் ஆத்துமாக்களை தாழ்த்தினார்கள். அவர்கள் தேவனிடம் மன்றாடினார்கள். தேவன் அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் கேட்ட பாதுகாப்பான பயணத்தை அவர்களுக்கு கொடுத்தார். பின்னர் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் யோசபாத் ராஜாவாக இருந்தபோது யூதாவின் வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம் இருக்கிறது. சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையிலிருந்து சீரியாவிலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கருவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். யூதாவிலுள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். பின்னர் யோசபாத் தேவனுடைய உதவியை வேண்டி ஜெபம் செய்தார். அந்த ஜெபத்தின் கடைசி வசனத்தை உங்களுக்கு மேற்கோள் காட்டுகிறேன். அது மிகவும் முக்கியமானது. யோசபாத் தனது ஜெபத்தை இவ்வாறாக கூறி முடிக்கிறார். வசனம் 12, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். முக்கிய வார்த்தைகள் இருக்கின்றன. எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவிக்காக தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டியதாய் இருந்தது. திரும்புவதற்கான வழியை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அது உபவாசத்தின் மூலம்தான்.
அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை அழைக்க இயல்பானதை கைவிட்டார்கள். பழைய ஏற்பாட்டில் உங்கள் உபவாச நடைமுறையின் மற்றொரு தெளிவான எடுத்துக்காட்டுக்காக பாவ நிவாரண நாளுக்கான கட்டளைகளுக்கு திரும்புகிறேன். அதைத்தான் யூதர்கள் பாவ நிவாரண நாள், யாங் கபூர் என்று அழைப்பார்கள். இந்த கட்டளைகள் லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் காணப்படுகின்றது. 29ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கப் போகிறேன். 7ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே சுதேசியானாலும் உங்களுக்குள் தங்கும் பரதேசியானாலும் தங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்துவதுமன்றி ஒரு வேலையும் செய்யாமல் இருக்க வேண்டும். இது உங்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்க கடவுது. இப்போது தங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்துங்கள் என்று சொல்கிறது. வேறொரு மொழிபெயர்ப்பு நீங்கள் உங்களையே மறுக்க வேண்டும் என்று சொல்கிறது. மேலும் இதற்கு மாற்றாக நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும் என்பதாகும். பின்னர் அந்த பகுதி தொடர்கிறது. கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவமெல்லாம் நீக்கி சுத்திகரிக்கப்படும்படி அந்நாளில் உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும். உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள். அதிலே உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த கடவீர்கள். இது நித்திய கட்டளை. வரலாற்று ரீதியாக சுமார் 3500 ஆண்டுகளாக யூத மக்கள் பாவ நிவாரண நாளாகிய யாங் கப்பூரை உபவாச நாளாக கடைபிடித்து வருகிறார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றாகும். இதற்கான புதிய ஏற்பாட்டு மேற்கோளும் நமக்கு உண்டு. அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே பவுல் கடல் வழியாக ரோம் நகரத்துக்கு சென்ற பயணத்தை விவரிக்கும் பகுதியில் அது இவ்வாறாக கூறுகிறது. வெகு காலம் சென்று உபவாச நாளும் கழிந்து போனபடியினாலே இனி கப்பல் யாத்திரை செய்கிறது மோசத்திற்கு ஏதுவாயிருக்கும் என்று. அங்கு உபவாசம் என்பது பாவ நிவாரண நாளாகும். இது எப்போதும் செப்டம்பர் மாத இறுதியில் அல்லது அக்டோபர் மாத தொடக்கத்தில் குளிர்காலம் தொடங்குகிற சமயத்தில் வரும். எனவே புதிய ஏற்பாட்டின் மேற்கோள்களிலிருந்து பாவ நிவாரண நாள் எப்போதும் உபவாசமாக கொண்டாடப்பட்டது என்று நாம் பார்க்கலாம். எனவே ஒரு தெளிவான உதாரணம் இருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய ஆத்துமாக்களை அவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவர்கள் அதை செய்ய எதிர்பார்க்கப்பட்ட வழி கூட்டு உபவாசமாகும். அதுவே யூத நாள் காட்டியின் மிகவும் புனிதமான நாளான பாவ நிவாரண நாளுக்கான நியமனமும் கட்டளையுமாகும். இரண்டு உண்மைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த விஷயத்தில் உபவாசம் என்பது மன்னிப்பு மற்றும் சுத்திகரிப்புக்கான தேவனுடைய ஏற்பாட்டிற்கு மனிதன் கொடுக்கும் பதில் செயலாகும். பிரதான ஆசாரியர் ஆலயத்தின் உட்புறத்தில் சென்று பாவ நிவர்த்தி செய்யும் முறைமைகளை தேவன் ஏற்பாடு செய்தார். ஆனால் அந்த நிவர்த்தி உபவாசத்தின் மூலம் அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருந்தது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தேவன் தனது பங்கை செய்தார், ஆனால் மனிதன் தனக்கானதை செய்ய வேண்டியிருந்தது. தேவனுடனான பல நடவடிக்கைகளில் இது உண்மையானது. தேவன் தம்முடைய பங்கை செய்கிறார், ஆனால் அவர் நம்மிடமிருந்து பதில் செயலை எதிர்பார்க்கிறார். மேலும் பல சமயங்களில் தேவன் எதிர்பார்க்கும் பதில் செயல் நாம் உபவாசம் இருப்பதே ஆகும். பழைய உடன்படிக்கையின் கீழ் தம்முடைய மக்கள் அனைவரிடமும் தேவன் இதை முற்றிலும் எதிர்பார்க்கிறார். பாவ நிவாரண நாளில் உபவாசம் செய்யாத எவரும் தேவனுடைய ஜனத்தின் அங்கத்தினராக இல்லாதபடி துண்டிக்கப்பட வேண்டும். எனவே தேவனுடைய மக்கள் தமக்கு முன்பாக தங்களை தாழ்த்திக் கொள்வதற்கான நியமிக்கப்பட்ட வழியாக உபவாசத்தை மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை நாம் காணலாம். இதனால் அவர்களுக்கு அவர் வழங்க விரும்பிய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தகுதியாவார்கள். சரி, இன்று நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலும் இருந்த உபவாசத்தின் நடைமுறையை குறித்து பேசுவேன். ஆமேன்.